ஏனுங்க இந்த தமிழா தமிழான்னு பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல அந்த கட்சிக்காரங்க, அந்த கட்சியிலிருந்து ஒருத்தர் தப்பிச்சு போய் உண்மையா தமிழா தமிழால போய் பேச போயிருக்கிறானுங்க. அவன் பேசுனது பூரா உண்மைங்க, பயங்கரமான உண்மைங்க. நமக்கே பகீர்னாய் போச்சுங்க, என்னன்றதுன்னு தெரியலிங்க. இந்த காதல் இருக்குல்லங்க, காதல் கல்யாணம் பண்ணா சாதிதான் ஒளியும்னு தமிழ்ல பேசிக்கிட்டு இருந்த சாதிக்காரங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சாதி ஒளியும்னா சாதி ஒளிஞ்சிராதுங்க, காதலிக்கிற சின்ன சாதி பையனை கழுத்தறுத்து விட்டுருவோம், அவ்வளவுதான். அதுதான் இவையெல்லாம் சாதி ஒழிக்கிற லட்சணம். இந்த காதல் தான் இந்த பண்ணு பாடு, ரொட்டி பாடு, பிஸ்கெட் பாடு எல்லாம் கெடுக்குதாமா. அதனால தான் இந்த பண்ணு பாடை காப்பாத்தியே தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொந்த சாதிக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிறாங்களாமா. இப்படி கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் தமிழர்கள். இப்ப இங்க என்ன சிக்கலாகுது தெரியுமா? மொழியை அழிக்க பாக்குறாங்கோ. எப்படா அழிக்க பாக்குறாங்கோ அப்படின்னு பார்த்தா, தமிழ் மொழி பேசுற பையனையோ பிள்ளையோ வேற மொழி பேசுற ஒரு இந்தியன் காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப தமிழ் மொழி என்னவாகும் யோசிச்சு பாத்தீங்களா யாராவது? தமிழ் மொழி அழிஞ்சு போயிரும். ஏன்னா வர புள்ளையோ பையனோ இங்க இருக்கிற பையனோ பிள்ளையோட மொழிய மாத்தி அவங்க மொழிய பேச வச்சிருவாங்க. ஏன்னா தமிழனுக்கு மொழி பற்று இல்லைங்க. ஏன்னா அவனுக்கு இப்போ சாதி பற்றும் இல்லாம போகுது. அதனாலதான் இந்த சாதியை காப்பாத்திட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்றதை நிப்பாட்டி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஏங்க இதுவே இவ்வளோ பெரிய தப்புன்னா ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு, லாங்குவேஜ் விட்டு லாங்குவேஜ் கல்யாணம் பண்றது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு இந்த தமிழ் மட்டும் பேசுற இந்த தமிழ் வெறியர், சாரிங்க தமிழ் மொழி பற்றாளர் அப்படி வச்சுக்கலாமா, அவங்க அண்ணன் கூட சேர்ந்து காதலுக்கு எதிராக இப்படி ஒரு புது ரூட்ல வராரு, மொழி ரூட்ல வராரு.
நீங்கள் ஒரு மாநிலத்துக்குள் திருமணம் செய்து கொள்கிறீர்கள். நாளை தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி என்று மாற்றி மாற்றி திருமணம் செய்யும் பொழுது ஒரு மொழியின் ஆதிக்கம் தமிழ் மொழியின் மேல் படர்கிறது. அதனால் ஒரு இனத்தை காக்க வந்தது கலப்பு திருமணம் அல்ல, ஒரு இனத்தை அழிக்க வந்ததுதான் கலப்பு திருமணம்.
ஏன்னா சாதி, பண்பாடு, கலாச்சாரம், மதம் மட்டும் காப்பாத்தல, மொழியையும் தான் காப்பாத்துது. ஏன்னா சொந்த சாதிக்குள்ள நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னா நீங்கெல்லாம் தமிழ்ல தான் பேசுவீங்கோ. சொந்த சாதிக்குள்ள கல்யாணம் பண்ணி வரதட்சணை கொடுமையால இறந்து போயிட்டா கூட மொழி அழிஞ்சு போகாதுல்ல. அவங்க அப்பா என்ன சொல்லுவாரு? ஏன்ற புள்ளைங்கோ ஒருவனுக்கு ஒருத்திங்கோ அப்படின்னு தமிழ்ல தானே சொல்றாரு. ஆனா இங்க பாருங்க, என்ற பையனுங்கோ கொன்னுட்டாங்கோ அரெஸ்ட் பண்ணுங்கோன்னு சொல்றாங்க. அரெஸ்ட் நம்ம மொழியா? அது பாரின் லாங்குவேஜ். பாத்தீங்களா, சாதி விட்டு சாதி கல்யாணம் பண்றப்பவே மொழியில அரெஸ்ட் வந்துருச்சு. ஒருவேளை கல்யாணம் நடந்திருந்தா மொழியே அரெஸ்ட் ஆயிருக்கும்ல. அதனால இன்று முதல் சாதியை காப்பாற்ற இல்ல மொழியை காப்பாற்ற கூட காதல் திருமணம் செய்யக்கூடாது. அதுவும் சாதி மறுப்பு திருமணம் செய்யவே கூடாது. நம்ம இப்போ சாதி சாதி சாதின்னு சொல்றோம்ல, சாதினா என்ன அப்படின்னு நம்ம இளைய தலைமுறைக்கு பெருசா தெரியறதில்ல. ரொம்ப சிம்பிளா சாதினா என்னன்னு சொல்ற கேட்டுக்கங்க. அசோகர் இருக்கார்ல, அசோகர் மௌரிய பேரரசின் சக்கரவர்த்தி சாம்ராட் அசோகர் அப்படின்னாலே அப்படியே கெத்தா இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருப்போம். இந்த மண் காணாத மாபெரும் போருன்னு இந்த பாரத போரை சொல்லுவாங்க. அது கதை, சரி அதை விடுங்க. அப்புறம் அந்த போர் இந்த போருன்னு ஏதேதோ போரெல்லாம் சொல்லுவாங்க, அதில் இருந்துட்டு போட்டு விட்டுருங்க. கலிங்கத்து போர்னு ஒரு போர் இருக்குங்க, அதுதான் மிகப்பெரிய போர்னு சொல்றாங்க. ஜெயிச்ச மன்ன சாம்ராட் அசோகன் ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த போர் களத்தை பார்க்க போறாங்க. எதிரி நாட்டின் யானைகள் வெட்டுப்பட்டு கிடக்கின்றன, எதிரி நாட்டின் வீரப்படைகள் குற்றுயிரும் கொலையுயிருமாக கிடக்கிறார்கள், எண்ணற்ற மனித உடல்கள், எண்ணற்ற மனித உடல்கள். அது என்றதுக்கெல்லாம் டைம் இல்லை. ஜெயிச்ச மன்ன என்ன சொல்லியிருந்திருக்கணும்? <laughs> நான் தாண்டா வீரன் அப்படின்னு சொல்லியிருந்துருக்கணுமா கூடாதா? வெற்றிவேல் வீரவேல் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாமே. ஆனா சொல்லல, மனுஷன் உடஞ்சு போயிட்டாராமா. என்ன மயிருக்கு இந்த போர் நடந்துச்சுன்னு உட்காந்து யோசிச்சு பார்த்தா என்ன மயிருக்குன்னு விளங்கல, ஆனா பல உயிர் போயிருக்குன்னு விளங்கியிருக்கு. முத முறையா ஒரு மன்னன் சொல்றான், இனி என் வாழ்நாள்ல போர் அப்படிங்கிறத நான் நடத்த மாட்டேன்னு. தோத்து போன மன்னன் சொல்லியிருந்தா கூட தோத்து போனவன் அப்படிதான் பேசுவான்னு சொல்லியிருக்கலாம். வெற்றி பெற்ற மன்னன் சொல்றாங்க, வெற்றி பெற்ற மன்னன் சொல்றான். எதனால? தன்னுடைய எதிரிகளோட வீரர்கள் செத்து கிடக்கிறத பார்த்து. சாதி என்ன தெரியுமா பண்ணும்? சாதி சாதி தான் அப்பன் ஒரு சாம்ராட் அசோகன் நினைச்சிட்டு இருக்கிற அந்த புள்ளைய இவன் தான் புழுகுவான். என் வீட்டு மகாராணி, என் வீட்டு இளவரசி, என் குல தெய்வம், டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் இப்படியெல்லாம் சொல்லுவேங்க. அந்த புள்ளைக்கு ட்ரெஸ் இவன் தான் வாங்கி கொடுப்பான். அந்த புள்ளைய ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்துவான். அம்மா கூட புள்ளைய இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சமான விஷயம்தான் காட்டுவாங்களாமா. ஆனா அப்பா தான் தோல்ல தூக்கி வச்சுட்டு நான் பார்க்காததையும் நீ பார் அப்படின்னு சொல்லுவாங்களாம். யாரு இந்த சாதி வெறியன்? இவன் சொல்லுவானாமா, நான் பார்க்காத உலகத்தை நீ பார் அப்படின்னு. ஒருவேளை அந்த புள்ள அதை பார்த்துருச்சுன்னா ஒரே வெட்டு. அதுதான் சாதி. தோள் மேல தூக்கி வச்சதுக்கு காரணம் நீ எல்லாத்தையும் பாருன்னு சொல்லி இல்ல, நான் எதை காட்டுறேனோ அதை மட்டும் பாருன்னு. உங்களுக்கு இன்னும் இந்த சாதியோட வீரியம் என்னன்னு புரியல. கண்ணகி முருகேசன்னா உங்களுக்கு நல்லா புரியும். ரெண்டு பேருமே நல்லா படித்த பட்டதாரிகள். ரெண்டு பேர்த்துக்குமே வேலை ஆல்மோஸ்ட் ரெடி. ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு தான் கல்யாணமும் பண்றாங்க. இந்த சாதி என்ன தெரியுமா பண்ணுது? இந்த சாதி கலிங்கத்து போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இறந்து போன அந்த உடல்களை பார்த்து சாம்ராட் அசோகன் ஃபீல் பண்றாரு. கண்ணகி முருகேசனோட அந்த காதல் போர் இருக்குல்ல, அதை நடந்துட்டு இருக்கும் போதே ஊர் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. யாரு? கண்ணகியோட சொந்தக்காரங்க, முருகேசனோட சொந்தக்காரங்க. அதுவும் கண்ணகியோட சொந்தக்காரங்கெல்லாம் கிளாப் பண்ணி என்கரேஜ் பண்றாங்க. பெண்களையும் தான் சொல்றேன். அத்தனை பெண்கள் சுத்தி இருக்கும்போது தான் செல்லங்கொஞ்சி அவ்வளோ வருஷமா வளர்த்துன அந்த கொல தெய்வத்தை வாயிலேயே வெட்டுறான் அப்பங்காரன். இதை எதை காப்பாத்துறதுக்கு? சாதி, சாதியை காப்பாத்துறதுக்கு. சாதி எவ்வளவு முக்கியம் தெரியுமா? சுத்தி நிக்கிற ஒரு பொம்பளைக்குமே மனசு பத பதைக்கலையே. அட எதிரி வீரன் செத்து கிடக்கிறத பார்த்து ஜெயிச்ச மண்ணல்ல பதை பதைச்சு போனா. உன் சொந்தக்கார பொண்ணு, நேத்து வரைக்கும் நீ தூக்கி வளர்த்த பொண்ணு, இப்ப என்ன மாறி போச்சு? முருகேசனை பார்த்தது அவ்வளவு பெரிய குத்தமா? ரெண்டு பேரும் ஒரே மதத்துக்காரங்க, ஒரே மொழி பேசுறவங்க, ஒரே நாட்டுக்காரங்க. அட இந்தியர்கள்ங்க, நாம் அனைவரும் இந்தியர்கள். அவ்வளவு ஏங்க, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி பேசுறவங்க ரெண்டு பேருமே. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது யானும் காணோம் அப்படின்னு பாரதியார் பாடின மொழி பேசுறவங்க ரெண்டு பேருமே. செப்பு மொழி 18 உடையார் எனி சிந்தனை ஒன்றுடையார். அப்படி ஒன்னா இருக்கணும்னு நினைச்சவங்க அவங்க. 18 மொழி இல்லைங்க, ஒரே மொழி தான். அதுவும் என்ன மொழி? உலகத்தின் மூத்த மொழி தமிழ் பேசுறவங்க ரெண்டு பேரும். எவ்வளவு கொடூரமா கொன்னாங்க தெரியுமா? கலிங்கத்து பரணி போர்ல கூட எதிர்த்து வரவனைத்தான் கொன்னாங்க. ஆனா இங்க எதுக்கு சாகரோன்னு தெரியாம உற்றார் உறவினர் முன்னாடி கண்ணகியும் முருகேசனும் இறந்தாங்கல்ல. ஆட பெரிய போர் போட்டிருக்காங்க சார் நிலத்துல 150 அடிக்கு. ஏதோ ஆயிலோ ஏதோ ஒன்று பூமியில இருந்து இருக்கு எடுக்கிறதுக்கு. தலைகீழா கட்டி கண்ணகியும் முருகேசனையும் அந்த குழிக்குள்ள இறக்குறாங்க. ஒரு லெவலுக்கு கீழே போனா ஆக்சிஜன் கிடைக்காது, அப்ப துடிப்பாங்கல்ல. அப்படியேவாவது விட்டுருக்கலாம், அப்படியெல்லாம் விட மாட்டாங்க, மறுபடியும் இழுத்து மேல எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க துடிச்சு துடிச்சு சாகிறத நாங்க ரசிச்சு ரசிச்சு பார்க்கணும். அப்பதான் எங்க சாதிங்கிற நாதி நல்லா இருக்குமாமா. துடிங்கடா துடிங்க, எப்படி சாதி மறுத்து நீங்க கல்யாணம் பண்ண போவீங்க? என்னடா கலப்பு வேண்டி கிடக்குது கலப்பு. நீ ஒரு எரும மாடு, இது ஒரு பசு மாடு. இல்ல நீ ஒரு புலி, அது ஒரு மானு. உயர்தனி செம்மொழி தமிழ் மொழி தெரியுமா? அந்த இளவடுத்த தமிழ் மொழியை பேசினவங்க தான் அந்த ரெண்டு பேருன்னு ஒருத்தங்களுக்கும் மண்டைக்கு உரைக்காம போனதுக்கு காரணம் என்ன தெரியுமா? சாதி, சாதி. ஒருவேளை யாராவது வந்து நீ ஒரு மலையாளி தமிழ் மொழி மேல வன்மத்தை கக்காத அப்படின்னு சொன்னீங்கன்னா, உலகத்தின் மூத்த மொழியான என் தமிழ் மொழியிலேயே இவ்வளவு அழுக்குகள் இருந்துச்சுன்னா அதுல இருந்து பிரிஞ்சு போன என் மலையாள மொழி இதை விட குப்பையா தானே இருக்கும். மனிதநேயத்தை போற்றாத மொழிய எந்த நாய் போற்றனா எனக்கு என்னங்க? சாதி, சாதி வெறி சொல்ல மறந்துட்டேன். விஷத்தை ஊத்துறப்ப வாயை மூடிட்டாங்கன்னு வாயை வெட்டினாங்கல்ல. சரி இப்ப என்ன பண்ணலாம்? காதுல ஊத்தலான்னு காதுல ஊத்துறாங்க. வாயில கூட துப்பிட முடியும், காதுல இருந்து துப்ப முடியாதான், அது வாட்டுக்கு இறங்கி போயிருமா. அந்த ஸ்ரீவித்யா துப்பன மாதிரி ஒண்ணுதான் குட்டையா பிறக்குமா, இன்னொன்னு நட்டையா தான் பிறக்குமா. ரெண்டு பேர்த்த கொல்லணும்னு முடிவு பண்ணி ஊர்க்காரங்கெல்லாம் சுத்தி நின்று, முக்கியமா பெண்கள் உட்பட அங்க நின்று ரசிச்சு ரசிச்சு ரெண்டு உயிரை கொன்றிருக்கீங்களே, அப்போ உங்க புத்திக்குள்ள என்னதான் இருந்திருக்கும்? அந்த கருமத்துக்கு பேரு தான் சாதி, சாதி வெறி. அன்பான 2K கிட்ஸுகளே, உங்களுக்கு சாதினா என்னன்னு தெரியல. சாதி எவ்வளவு கேவலமானது, கொடூரமானதுன்னு கண்ணகி முருகேசனை பத்தி படிச்சிட்டீங்கன்னா புரிஞ்சுக்குவீங்க. கண்ணகியும் முருகேசனும் சாகல. சாதி எவ்வளவு கொடூரமானதுன்னு தான் இன்னைக்கு நமக்கு வரையும் காமிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த இளவெடுத்த சாதியை காப்பாத்தணும்னா இந்த மொழியையும் சேர்த்தி நொட்டணுமாமா. அதனாலதான் சொல்றேன், இந்திய மொழிகள் அத்தனையும் அழிஞ்சாலும் சரி, என் தமிழ் உட்பட இந்த சாதி எங்களை விட்டு ஒழியணும்னா என் தமிழ் மொழி ஒழிஞ்சாலும் பரவாயில்ல. இல்ல நீங்க ட்விஸ்ட் பண்ணுவீங்க, முதல்ல என் மலையாள மொழி ஒழிஞ்சிட்டு அப்புறம் தமிழ் மொழி ஒழிஞ்சாலும் பரவாயில்ல, எனக்கு இங்க சாதி ஒழியணும். சாதி எவ்வளவு கொடுமையானதுன்னு கலிங்கத்து போர் அந்த இடத்த பார்த்த அசோகனுக்கு புரிஞ்சுது. ஆனா கண்ணகி முருகேசனை பார்த்தும் நமக்கு இன்னைக்கு வரைக்கும் அது புரியலைன்னா சாதி எவ்வளவு கொடூரமானதுன்னு யோசிச்சுக்கோங்க. அந்த சாதியை காப்பாத்துறதுக்கு கலாச்சாரத்தை காப்பாத்து, பண்பாடை காப்பாத்து, மொழியை காப்பாத்து, அதை காப்பாத்து, இதை காப்பாத்துன்னு காப்பாத்துறதுக்கு நான் யாரா? என் சக மனுஷனை காப்பாத்துறது தானே என் பொறுப்பா இருக்கணும். அதை காப்பாத்துறதுக்கு இது எது தடையா இருந்தாலும் இதெல்லாம் ஒழிகிறது தான் முக்கியம். பேசுவோம், இது எல்லாத்தையும் ஒழிக்கிற வரைக்கும் பேசுவோம். இனி இதை பத்தி பேசாத இடத்துக்கு நம்ம எல்லாரும் வருவோம். சாதி ஒழிக, சாதியை காப்பாத்துற மதம் ஒழிக, மதத்தை காப்பாத்துற கடவுள் ஒழிக. அதை எல்லாத்தையும் தாண்டி மொழியை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னா இந்த சாதி ஒழியறதுக்காக மொழி அழிஞ்சாலும் பரவாயில்ல, அழியட்டும். சாதி, மத, மொழி, இன எல்லா வெறிகளும் ஒழியட்டும். மனிதம் போற்றுவோம். நன்றி, வணக்கம்.